இந்திய cricket வாரியத்தில் பல்வேறு சீர்திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்று லோதா தலைமையிலான குழு உச்சநீதிமன்றத்திற்கு பரிந்துரை செய்திருந்தது. இதில் எழுபது வயதிற்கு மேற்பட்டோர் பதவி வகிக்கக்கூடாது, ஒரு மாநிலத்திற்கு ஒரு வாக்கு என்பது முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த இரண்டு பரிந்துரைகள் உள்பட பல்வேறு பரிந்துரைகளை அமல்படுத்த உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனால் முன்னாள் BCCI தலைவரும் தமிழ்நாடு cricket சங்க தலைவருமான Srinivasan மற்றும் சௌராஷ்டிரா cricket சங்கத்தைச் சேர்ந்த நிரஞ்சன் ஷா ஆகியோருக்கு சிக்கல் ஏற்பட்டது. இருவரும் எழுபது வயதை கடந்தவர்கள் என்பதால் தானாகவே பதவியிலிருந்து வெளியேறும் நிலை ஏற்பட்டது. ஆனால் மாநில சங்கங்கள் லோதா தலைமையிலான பரிந்துரைகளை நிறைவேற்ற எதிர்ப்பு தெரிவித்து வந்தது. இதனால் லோதா கமிட்டி அளித்த பரிந்துரைகளை நிறைவேற்றுவதற்காக வினோத் ராய் தலைமையிலான குழுவை உச்சநீதிமன்றம் அமைத்தது. இந்த குழுவால் BCCI அதிகாரிகளை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கடந்த முறை நடைபெற்ற BCCI சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் Srinivasan, நிரஞ்சன் ஷா ஆகியோர் கலந்து கொண்டனர். இது நிர்வாக குழுவிற்கு அதிருப்தியை ஏற்படுத்தியது. இருவரும் லோதா பரிந்துரைகளை அமல்படுத்துவதை தடுக்கின்றனர் என்று உச்சநீதிமன்றத்தில் வினோத் ராய் புகார் அளித்தார். அப்போது Srinivasan மற்றும் நிரஞ்சன் ஷா ஆகியோருக்கு வினோத் ராய் புகார் குறித்து விளக்கம் அளிக்கும்படி சம்மன் அனுப்பப்பட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது தீபக் மிஸ்ரா தலைமையிலான பெஞ்ச் மாநில சங்கங்களை சார்ந்திருக்கும் அதிகாரிகள் மட்டுமே இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்க முடியும் என தெரிவித்தது. மேலும் அனைத்து மாநில சங்கங்களும் லோதா பரிந்துரைகளை அமல்படுத்த வேண்டிய பரிந்துரைகள் குறித்து உச்சநீதிமன்றத்தில் விவாதிக்கப்படும். அத்துடன் நிர்வாகக் குழுவில் உள்ள வெற்றிடங்களை நிரப்பும் விவகாரம் குறித்தும் விவாதிக்கப்படும். இந்த வழக்கின் விசாரணை ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ஒத்திவைக்கப்படுகிறது என்று நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் Srinivasan மற்றும் நிரஞ்சன் ஷா ஆகியோர் நாளை நடக்கும் BCCI சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்பதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. Srinivasan CSK அணி உரிமையாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.